வணக்கம். நாம் இன்று பார்க்க போகும் பகவத்கீதை தொடரில் அத்தியாயம் 3இல் பகுதி 2ஐ பார்க்க இருக்கின்றோம். கர்ம யோகம். ஜனகர் முதலிய முனிவர்கள் பற்றற்று அவர்களுக்கு உண்டான கடமைகளை ஆற்றி இதன் விளைவாக பரம்பொருளான பரமாத்மாவை அடைந்ததை சான்றாக எடுத்து கூறி கடமைகளை ஆற்றுவது முதன்மையானது என்பதை மீண்டும் அர்ஜுனனுக்கு புரியும்படி விளக்கப் போகின்றார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். ஜனகர் முதலான ஞானியர்கள் பற்றற்று அவர்களுக்கு உரிய கடமைகளையும் கர்மங்களையும் செய்ததன் மூலமாக உலக மக்களுக்கு எடுத்துக்காட்டாகவும் வழிகாட்டியாகவும் திகழ்ந்தனர். உலக மக்களுக்கு வழிகாட்டியாக திகழ்ந்தது மட்டுமல்லாமல் அவர்கள் மாபெரும் சிறப்பையும் அடைந்தார்கள். அவர்கள் பயணித்த விதத்தில் நீயும் உலக மக்களுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்பதனை மனதில் கொண்டு நீயும் உனக்கு விதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய கர்மங்களை செய்வதுதான் மேன்மையாகும் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் கூறுகின்றார். அவரவர்களுக்கு உரிய கடமைகளை ஆற்றுவதன் மூலமாக உலக மக்களுக்கு எவ்விதம் வழிகாட்ட முடியும் என்பதையும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இவ்விடத்தில் அர்ஜுனனுக்கு புரியும்படி எடுத்துரைக்கப் போகின்றார். நல்ல குணமும் நடத்தையும் கொண்டு அனைவரிடத்திலும் விரும்பக்கூடியவராக உயர்ந்த மனிதர்கள் என்று மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மகா புருஷர்கள் எந்தெந்த கர்மங்களை எவ்விதத்தில் செய்கின்றார்களோ அவ்விதத்திலேயே அவரிடத்தில் விசுவாசமும் நம்பிக்கையும் கொண்டிருக்கக்கூடிய மற்றவர்களும் அதையே செய்வார்கள். தான் செய்கின்ற செயலுக்கு எதை சான்றாக மகா புருஷர்கள் எடுத்துரைக்கின்றார்களோ மனித சமுதாயமும் அந்த எடுத்துக்காட்டுக்களை தானும் எடுத்துக்கொண்டு அதன்படி பின்பற்றி நடப்பார்கள் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். மகா புருஷர்கள் எவ்விதம் உலக மக்களின் நன்மைக்காக வழிகாட்டுகிறார்கள் என்பதை கூறிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இப்போது தம்மையும் ஒரு முன்னுதாரணமாக காட்டி கர்மங்களை ஆற்றுவதன் முக்கியத்துவத்தினை எடுத்துரைக்கப் போகின்றார்.
உலகில் தோன்றிய சாதாரண மனிதர்களுக்கு கர்மங்கள் என்பது இந்த உலகத்தோடு மட்டுமே சம்பந்தம் கொண்டுள்ளது. நன்மை, தீமை, காமம், மோட்சம் ஆகிய நான்கு விதமான பயன்களுக்காக ஆற்ற வேண்டிய கர்மங்கள் மற்றும் அதன் பயன்கள் யாவும் இந்த உலகத்திலேயே நிறைவேற்றிவிடும். ஆனால் நானோ சாதாரண மனிதனல்ல, அனைவருக்கும் கடமைகளை விதிக்கின்ற பரம்பொருள் ஆவேன். ஆகவே எனக்கு மேல் உலகத்திலும் பூ உலகத்திலும் கீழ் உலகத்திலும் செல்வாக்குகள் அதிகம் உள்ளன. மூன்று உலகங்களிலும் சம்பந்தம் கொண்டிருந்தாலும் எந்த உலகத்திலும் நான் ஆற்ற வேண்டிய கடமைகள் என்பது எதுவும் இல்லை. நான் பெற வேண்டும் என்ற எந்த ஒரு பொருளும் கிடையாது. எனக்கு கிடைக்காது என்ற எந்த ஒரு பொருளும் மூவுலகில் இல்லை. தேவைகள் முழுமையாக நிறைவேற்றுவன் அனைவரையும் படைத்தவன். உலகில் வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் உயிரினங்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தினாலும் உலக மனிதர்களிடத்தில் கொண்டிருக்கக்கூடிய கருணையின் காரணமாக கர்மங்களில் ஈடுபடுகிறேன். எனக்காக விதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய கர்மங்கள் யாவற்றையும் செய்யாமல் விடுவதும் இல்லை என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் விளக்குகின்றார். அர்ஜுனா, என்னுடைய அவதாரம் என்பது தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகத்தான். ஆகவே நான் ஒவ்வொரு கடமைகளையும் முழுமையாக ஆற்ற வேண்டும். ஒருவேளை எனக்கான கடமைகளையும் கர்மங்களையும் ஆற்றாமல் இருந்தாலோ அல்லது அலட்சியம் செய்தாலோ மிக பெரிய அளவில் தீய விளைவுகள் ஏற்படும். ஏனென்றால் அகில உலகத்திற்கும் படைப்பாளி என்பவன் நான். உலகில் நிகழும் நிகழ்வுகள் யாவற்றையும் நடத்துபவன் நான். உலகை அடக்கிக் கொள்பவன் நான். மனித தர்மங்களின் எல்லைகளை காக்கக்கூடியவன். என்னுடைய கடமைகளை சரிவர செய்யாமல் இருந்தால் படைப்புச் சக்கரம் மிக பெரிய அளவில் குழப்பம் ஏற்பட்டு எண்ணற்ற விளைவுகளை சந்திக்க நேரிடும். ஏனென்றால் நான் எந்த கர்மத்தையும் எவ்விதத்தில் செய்கின்றோனோ அவ்விதத்தில் அனைவரும் அக்கர்மத்தை செய்வார்கள்.
இந்த நிலையில் நான் எனக்கான கர்மங்களை செய்யாமல் அலட்சியப்படுத்தினால் அல்லது அவற்றில் கவனம் இல்லாமல் செயல்பட்டால் என்னை சார்ந்து இருக்கக்கூடிய மக்களும் அதை போன்றே செயல்படத் துவங்குவார்கள். இவர்கள் மட்டுமின்றி உலக மக்கள் யாவரும் அற்ப உலக இன்பங்களை இழப்பதோடு உயர்ந்த மேன்மை அளிக்கக்கூடிய விஷயங்களில் இருந்து விலகிக் கொள்வார்கள். ஆகவே உலக மக்கள் அனைவரும் அவரவர்களுக்கு உரிய கடமைகளை செய்ய வேண்டும் என்பதற்காகவே நான் எனக்கான கர்மங்களில் மிகுந்த கவனத்தோடும் அதில் எந்தவிதமான குறைவும் இல்லாமல் நடந்து கொள்கின்றேன் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகின்றார். எனக்காக விதிக்கப்பட்டிருக்கும் கர்மங்களையும் கடமைகளையும் செய்யாமல் இருந்தால் சாஸ்திரங்களில் கூறப்பட்டு இருக்கக்கூடிய கர்மங்கள் யாவும் பொய்யானவை என்று எண்ணி மற்றவர்களுக்கு என்னையே பின்பற்றி அவர்களும் அவர்களுக்கு உரிய கடமைகளை செய்யாமல் தவிர்த்து விடுவார்கள். விருப்பு வெறுப்புகளுக்கு உட்பட்டும் செய்யும் காரியத்தில் பலன்களை எதிர்பார்த்தும் மனம் போன போக்கில் அவர்களுக்கு பிடித்த செயல்களையும் செய்ய துவங்கி விடுவார்கள். மானுட உலகில் ஒருவர் எதை செய்ய துவங்குகின்றார்களோ அதையே மற்றவர்களும் செய்வார்கள். ஆக எல்லோரும் சுயநலமான சிந்தனைகளுடன் தவறான செயல்பாடுகள் மூலம் கட்டுப்பாடுகள் இன்றி செயல்பட துவங்கி விடுவார்கள். பேரின்ப சுகத்தினை தவிர்த்து உலகில் கிடைக்கக்கூடிய அற்ப போக விஷயங்களில் மட்டும் விருப்பம் கொண்டு அந்த சுகத்தினை பெறுவதற்காக ஒருவன் மற்றவருக்கு தீமை செய்கின்றோம் என்பதை தெரிந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் சாஸ்திரங்களில் உரைக்கப்பட்ட இருக்கக்கூடிய அனைத்து நல்ல கர்மங்களும் எதிராக செயல்பட்டு உலகத்தை அழிக்கக்கூடிய பாவச் செயல்களை செய்ய துவங்கி விடுவான். இதன் விளைவு மனித இனம் அழிவை அடைகின்றது. இதன் காரணமாக மனிதர்கள் அவரவர்களின் கர்மங்களில் இருந்து கீழ்நிலையை அடைவார்கள். இதன் மூலம் அவர்களுடைய சம தர்மம் கடமை யாவும் அழிந்து மனித பண்பு என்பது அவர்களிடத்தில் இல்லாமல் போய்விடும்.
மனிதன் செய்கின்ற செயல்களின் விளைவினால் இயற்கையும் ஆபத்தை நோக்கி செல்கின்றது. இதன் விளைவு மனித உயிரினங்களுக்கு கீழாக இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு தேவையான உணவும் குடிநீரும் இருப்பதற்கு இடமும் யாவும் அழியத் துவங்குகின்றன. இயற்கை அழிவை நோக்கி செல்வதன் காரணமாக நோய்களும் வறட்சியும் பஞ்சமும் தீ விபத்துக்களும் பூகம்பங்களும் எரிகற்கள் விழுதலும் போன்ற கொடுமையான நிகழ்வுகள் நிகழத் துவங்கும். இதனால் உலகில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களும் அழிய நேரிடும். ஆகவே நான் சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ள கர்மங்களை செய்யாமல் தவறவிட்டால் உலகில் உள்ள மனிதர்கள் கட்டுப்பாடின்றி செயல்பட்டு அனைத்து உயிரினங்களின் அழிவிற்கும் காரணம் ஆவார்கள். மனிதர்களுடைய இச்செயலுக்கு காரணம் யார் என்று பார்த்தால் அது நானே ஆவேன் என்று கூறுகின்றார். தம்மையே உதாரணமாக கொண்டு கர்மங்கள் செய்யாமல் விட்டால் என்னென்ன நிகழ்வுகள் ஏற்படக்கூடும் என்பதை எடுத்துரைத்த பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் இனி உலகிற்கு வழிகாட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஞானிகளும் அவரவர்களுக்கு உரிய கடமைகளை செய்ய வேண்டும் என்பதையும் இவ்விடத்தில் எடுத்துரைக்கப் போகின்றார். அவரவர்களுக்கு பிறக்கின்ற குழந்தைகளின் மீது எவ்வித அன்பும் பாசமும் கொண்டு வளர்த்து தான் இருக்கின்ற நிலையை விட மேன்மையான நிலையை அடைய வேண்டும் என்று எண்ணி அவர்களை உற்சாகப்படுத்தியும் குழந்தைகளை தாலாட்டி சீராட்டி பெற்றோர்கள் வளர்க்கின்றார்கள். அவர்களுடைய அன்பிற்கும் வளர்ப்பிற்கும் ஈடாக அல்லது நிகராக வேறு எவரேனும் அவர்களுடைய பணிகளை செய்ய இயலுமா? இயலாத தானே. அதே போலத்தான் அவரவர்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கின்ற கர்மங்களை ஆற்றுவதால் ஏற்படக்கூடிய பயன்களிலும் சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ள கர்மங்களிலும் உண்மையான ஈடுபாட்டுடனும் சிரத்தையுடனும் முழுமையாக செய்து முடிக்கின்ற பற்று கொண்டவர்களும் சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கக்கூடிய கர்மங்களில் எவ்விதமான நம்பிக்கையும் இல்லாதவர்கள் அவருடைய கர்மங்களை செய்வதில் ஈடுபாடு கொள்ள மாட்டார்கள். அகங்காரம், பற்று, ஆசை முதலியவற்றை அறவே தவிர்த்துவிட்ட ஞானிகள் உலகிற்கு வழிகாட்ட வேண்டும் என்ற நோக்கத்தை கொண்டு அவர்களுடைய கர்மங்களில் பற்று உள்ளவர்கள் போல சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ள கடமைகளை முழுமையாக செய்ய வேண்டும் என்று பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கூறுகின்றார்.
கர்மங்களை செய்வதினால் ஏற்படக்கூடிய விளைவுகளில் பற்று கொண்ட அஞ்ஞானிகளுக்கு கர்மத்தை பற்றி எடுத்துரைக்கின்ற சாஸ்திரங்களாலோ அல்லது அந்த கர்மங்களை செய்வதினால் ஏற்படக்கூடிய போகங்களிலோ நம்பிக்கை இருக்கும். அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை எவ்விதத்திலும் இழக்க செய்வதற்கான சூழ்நிலையை உருவாக்கக்கூடாது. அவர்கள் மனதில் கர்மங்களை எடுத்துரைக்கின்ற சாஸ்திரங்களின் மீதும் கர்மங்களின் மீதும் சந்தேக உணர்வுகள் ஏற்படுத்துவது என்பது கூடாது என்று பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் ஞானிகளை பார்த்து கூறுகின்றார். மிகுந்த ஈடுபாட்டோடு கர்மங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய அஞ்ஞானிகள் மனதில் எந்த விதத்திலும் குழப்பங்களை தோற்றுவிக்க காரணமாக இருக்காதீர்கள் என்று கூறுகின்றார். அதாவது மிகுந்த சிரத்தையுடனும் ஈடுபாட்டுடனும் அவரவர்களுக்கு உரிய கடமைகளையும் கர்மங்களையும் அவற்றின் பயன்களில் ஈடுபாடு கொண்ட அஞ்ஞானிகளை பார்த்து, உங்களுக்கான கர்மங்களை மட்டும் செய்யுங்கள், பலன்களை எதிர்பார்க்காதீர்கள் என்று தத்துவ ஞானம் பற்றி அவர்களுக்கு உபதேசம் அளிக்கும் பொழுது பற்றற்று இருக்கக்கூடிய ஞானிகள் மிகுந்த கவனத்தோடும் விழிப்புணர்வோடும் இருக்க வேண்டும். ஏனென்றால் தாம் கூறுகின்ற வார்த்தைகளினாலோ அல்லது செயல்பாடுகளினாலோ அல்லது அஞ்ஞானிகளின் மனதில் கடமைகளை ஆற்றுவதினாலோ சாஸ்திரங்களின் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டுள்ளவர்களின் நம்பிக்கையை குறைக்கும்படியான சூழ்நிலையை ஏற்படுத்தாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஞான உபதேசம் செய்வதாக எண்ணி அவர்கள் முழு நம்பிக்கையுடன் செய்து கொண்டிருக்கக்கூடிய கர்மங்களின் பயன்களில் எவ்விதமான ஆசைகளும் இருக்கக்கூடாது என்று கூறுவதினால் அவர்கள் இந்த கர்மத்தை செய்தால் எந்த விதமான பயன்களும் ஏற்பட போவதில்லை என்பதை அவர்களாகவே முடிவு செய்து அவரவர்களுக்கு உரிய கர்மங்களை செய்யாமல் தவிர்த்து விடுவார்கள். அவர்களுக்குரிய கர்மங்களை செய்யாமல் தவிர்ப்பதினால் அவர்கள் மேன்மையடைவது இல்லை. மாறாக இப்போதிருக்கும் நிலையிலிருந்து தாழ்ந்த நிலைக்கு சென்று விடுகின்றார்கள். தத்துவ ஞானத்தை அடைந்த பிறகு உங்களுக்குரிய கர்மங்களை செய்ய வேண்டியதில்லை என்ற எண்ணத்தையும் அஞ்ஞானிகளிடத்தில் எப்பொழுதும் அந்த சூழ்நிலையிலும் தோற்றுவிக்க கூடாது.
அதனால் ஏற்படக்கூடிய பயன்களும் விளைவுகளும் தேவையில்லை என்றால் அந்த கர்மத்தை செய்யாமல் இருப்பதே சிறந்தது என்று ஞானிகளின் மனமானது எண்ணத் துவங்கிவிடும். ஆகவே அஞ்ஞானிகளுக்கு தத்துவ ஞானங்களை உபதேசிக்கும் பொழுது மிகுந்த விழிப்புணர்வு அவசியமாகும். பின்பு ஞானிகள் எவ்விதம் அவரவர்களுக்கு கர்மங்களில் இருக்கக்கூடிய ஆசைகளையும் அதனால் ஏற்படக்கூடிய பற்றினை விளக்க வேண்டுமென்றால், ஞானிகள் தம்முடைய நடத்தையாலும் விழிப்புணர்வான உபதேசங்களால் மட்டுமே அஞ்ஞானிகளின் மனதில் இருக்கக்கூடிய பற்றினை போக்க முடியும். ஞானிகள் தாம் செய்கின்ற கர்மத்தை தான் மட்டும் செய்வதோடு நிறுத்திவிடாமல் அஞ்ஞானிகளையும் அவர்களுக்கு உரிய கர்மத்தினை அவர்களையே செய்ய வைக்க வேண்டும். அவரவர்களுக்கு விதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய கர்மங்களில் பற்று கொண்ட ஜன சமுதாயத்திலும் பற்று எதுவும் இல்லாத ஞானிகளையும் தனித்தன்மையுடன் யாவரும் புரிந்து கொள்ளும் விதத்தில் அர்ஜுனனுக்கு எடுத்துரைக்கப் போகின்றார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். அவரவர்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கும் கர்மங்களுக்கும் உடல் பெற்றிருக்கக்கூடிய ஆன்மாவிற்கும் எவ்விதமான தொடர்புகளும் இருப்பதில்லை. ஆனால் அதை உணராத அஞ்ஞானி 23 தத்துவங்கள் நிறைந்து இருக்கக்கூடிய இந்த உடலில் தான் என்னும் எண்ணத்துடன் செயல்பாடுகளை செய்வதினால் ஏற்படக்கூடிய ஞான குணங்களின் அடிப்படையில் தன்னைத்தானே செய்கின்ற கர்மத்தோடு இணைத்து கொள்கின்றான். இவ்விடத்தில் 23 தத்துவங்கள் நிறைந்திருக்கக்கூடிய உடல் என்று குறிக்கப்படுகின்றது. உடலில் இருக்கக்கூடிய 23 தத்துவங்கள் என்பது சத்வ, ராஜச, தாமச ஆகிய குணங்களினால் மனம், புத்தி, அகங்காரம், ஐம்பெரும் சூட்சம பூதங்கள், காது முதலான 10 புலன்கள், ஒலி முதலான 5 புலன் நுகர்பொருட்கள் ஆகிய 23 தத்துவங்கள் உடலில் இருக்கின்றன. அதாவது இயற்கையில் முக்குணங்களின் விளைவுகளினாலும் அதனுடைய போகங்களில் மயங்கிவிட்ட ஆன்மாவானது ஒவ்வொரு செயலுக்கும் நான் செய்கின்றேன், நான் பாடுகிறேன், நான் சாப்பிடுகிறேன், நான் கேட்கின்றேன் என்று ஒவ்வொரு நிகழ்வுகளும் தன்னால் மட்டுமே செய்யப்படுவதாக எண்ணிக்கொள்கிறான். இந்த ஒரு சிந்தனையின் காரணமாகவே அவனுக்கு தொடர்பு இல்லாத கர்மத்துடன் அவரவர்களே பந்தயத்தை உருவாக்கி கொள்கிறார்கள். மேலும் தான் செய்கின்ற இந்த செயல்களின் விளைவினால் ஏற்படக்கூடிய பலன்களை அனுபவிப்பதற்காக மீண்டும் மீண்டும் அவன் பிறந்து இறந்து சம்சார சக்கரத்தில் சுழன்று கொண்டே இருக்கின்றான். அதனால் பார்த்தா குணங்களின் தன்மை, கர்மங்களில் இருக்கக்கூடிய பிரிவு ஆகியவற்றின் தத்துவங்களை அறிந்து கொண்ட ஞானி மனம், புத்தி, புலன்கள், மெய் ஆகியவற்றால் செய்யப்படுகின்ற செயல்கள் ஒவ்வொன்றிலும் குணங்களின் விளைவுகளினால் ஏற்படுகின்ற மனம், புத்தி, புலன்கள் என்ற கருவிகள் மூலம் செயல்கள் யாவும் செய்யப்படுகின்றன. இவ்விதத்தில் செய்யப்படுகின்ற இந்த செயல்களும் எந்த விதத்திலும் சம்பந்தம் இல்லை என்பதை நன்கு அறிவார்கள். இந்த காரணத்தினால் அவர்கள் கர்மத்தில் பற்றுதலும் அல்லது அந்த கர்மத்தை மேற்கொள்வதால் ஏற்படுகின்ற பயன்களில் எவ்விதமான விருப்பமும் ஆசையும் கொள்ள மாட்டார்கள். அதாவது ஞானிகள் எந்த கர்மத்துடனும் கர்மத்தை செய்வதினால் ஏற்படக்கூடிய பயன்களிலும் குளத்தில் இருக்கக்கூடிய தாமரை மலர் போல ஒட்டாமல் இருந்து கொண்டிருப்பார்கள். கர்மத்தில் பற்று கொண்ட மனிதர்களுக்கும் யோகிகளுக்கும், அதாவது ஞானிகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய வேறுபாடுகளை எடுத்துரைத்து ஆத்ம தத்துவங்களை எடுத்துரைக்கக்கூடிய ஞானிகளை நோக்கி செய்கின்ற கர்மத்தில் பற்றுடன் இருக்கக்கூடிய அஞ்ஞானிகளின் மனதில் குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடாது என்பதை எடுத்துரைக்கப் போகின்றார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். அதாவது கர்மத்தை செய்வதினால் ஏற்படக்கூடிய பயன்களில் பற்றும் ஈடுபாடும் கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களை பார்த்து, கர்மம் என்பது மனிதர்களாக பிறந்த அனைவருக்கும் இன்றியமையாத ஒன்றாகும். இந்த கர்மத்தை செய்வதினால் நமக்கு என்ன கிடைக்கின்றது? பாவமா அல்லது புண்ணியமா? நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகம் உண்மையானதா பொய்யானதா என்று கூறுவதும், கர்மங்கள் யாவும் நன்மை ஒன்றுடன் ஒன்று பந்தப்படுத்தி கொண்டே இருக்கும் என்று உபதேசமளித்து அவர்கள் சாஸ்திரங்கள் மீதும் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையையும் உண்மையையும் குறைப்பது என்பது உசிதானமல்ல.
இவ்விதமாக உரைப்பதால் அவர்கள் மேன்மையடைய மாட்டார்கள். மாறாக இருக்கின்ற நிலையிலிருந்து வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருப்பார்கள். ஆகவே அவர்கள் இருக்கக்கூடிய நம்பிக்கைகளை எந்த விதத்திலும் பாதிக்காத வண்ணமாக அவர்களுக்கு உண்மையான தத்துவத்தை போதித்தல் வேண்டும். மேலும் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அகங்காரம், பயன்களின் மீது ஆசை இவற்றை படிப்படியாக குறைத்து அவர்களை உத்வேகத்துடன் சாத்வீக கர்மங்களை செய்ய வைப்பதற்காக வழிகாட்ட வேண்டும். அவ்விதம் பரமானந்தத்தை அறிந்த ஞானிகள் வழிகாட்டும் பொழுது சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ள கர்மங்களை செய்வதினால் ஏற்படக்கூடிய பலன்களின் தத்துவத்தை முழுமையாக அவர்களால் அறிந்து கொள்ள முடியும். மனதில் இருக்கும் ஆசை, அகங்காரம், வருத்தம் இவைகளுக்கு ஆட்படாமல் பகவானுக்கு சமர்ப்பணம் என்ற மனதுடன் யுத்தம் புரிவாயாக என்று ஆணையிடப் போகின்றார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். உனக்காக விதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய கர்மங்களை மாற்றிவிட்டேன். அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளையும் சுமைகளையும் என்னிடம் சமர்ப்பணம் செய்துவிட்டால் எல்லா விதமான ஆசை, அகங்காரம், விருப்பு வெறுப்பு, மகிழ்ச்சி, துன்பம் ஆகிய விகாரங்களும் அற்று என்னுடைய ஆணைப்படி யுத்தம் புரிவாயாக என்று அர்ஜுனனுக்கு ஆணையிடுகிறார். கர்மங்களை செய்யும் பொழுது அவற்றின் பயன்களில் மயக்கம் கொண்டிருக்கும் வரையில் செய்த அந்த கர்மங்களின் பயனால் உள்ளிடத்தில் மகிழ்ச்சி, துன்பம் முதலிய மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டு இருக்கின்றனவோ அதுவரையில் அவனுடைய அனைத்து கர்மங்களும் பகவானிடத்தில் அர்ப்பணிக்கப்படவில்லை என்பதை சூசகமாக இவ்விடத்தில் அர்ஜுனனிடம் கூறுகின்றார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். அர்ஜுனன் மனதில் கொண்டிருக்கக்கூடிய குழப்பங்களில் இருந்து விடுதலை பெற்று மேன்மை அடைவதற்கான தீர்க்கமான ஒரு முடிவினை கூறி, அதாவது யுத்தம் செய்வாயாக என்று ஆணையிட்டு அவ்விதத்தில் செய்வதன் மூலம் ஏற்படுகின்ற பலன்களை கூறப்போகின்றார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். என்னிடம் எந்த விதமான குறைகளையும் குற்றங்களையும் தவறான எண்ணங்கள் எவற்றையும் கொள்ளாமல் என்னை எப்பொழுதும் முழுமையாக நம்பக்கூடியவர்களும் என்னிடத்தில் முழுவதுமாக சரண் அடைந்தவர்களும் இந்த சாதனையை புரிவதற்கு தகுதியுடையவர்கள் ஆவார்கள்.
என்னிடம் குற்றம் குறைகளை காண்பவர்களும் என்னை சகல லோகங்களையும் படைத்தவன் என்பதையும் சகல லோகங்களும் என்னுள் அடக்கம் என்பதையும் புரிந்து கொள்ளாமல் என்னை சக மனிதராக நினைக்கின்றவர்களும் என்னிடத்தில் எந்த விதமான நம்பிக்கையும் இல்லாதவர்கள் இந்த சாதனையில் இருக்க தகுதியற்றவர்கள் ஆவார்கள். மனிதர்களாக பிறந்த அனைவரும் அவரவர்களுடைய கர்மங்களை செய்து அவற்றின் மூலம் விளையக்கூடிய பலன்கள் பயன்கள் யாவற்றையும் பகவானிடம் சமர்ப்பிக்க வேண்டும். இந்த மனக்கஸ் பக்குவமானது மனிதன் மேற்கொள்கின்ற அனைத்து செயல்களிலும் இருக்க வேண்டும். இந்த மனப்பக்குவத்துடன் மேற்கொள்கின்ற அனைத்து செயல்களிலும் அவனுடைய கர்மங்களில் இருந்து, அதாவது இறப்பு பிறப்பு என்ற கர்ம பந்தத்தில் இருந்து முழுவதுமாக விடுதலை அடைகின்றான். சம்சார சூழலில் இருந்து விடுபட்ட மானுடன் பரம்பொருளான என்னை வந்தடைகின்றான் என்று பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கூறுகின்றார். அனைத்து செயல்களிலும் விளையக்கூடிய பலன்கள் யாவும் பகவானுக்கு சமர்ப்பணம் என்பதை அறியாமலும் அதை ஏற்க மறுத்து தன்னுடைய விருப்பம் போல் செயல்படக்கூடியவர்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களை பற்றி பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் எடுத்துரைக்கப் போகின்றார். பகவானை சாதாரண மனிதனாக நினைத்து மனிதர்கள் பூஜைகள் செய்ய வேண்டும் என்பதற்காக இவ்விதமாக உபதேசம் செய்கிறார் என்றும், நாம் செய்கின்ற எல்லா செயல்களையும் கர்மங்களையும் இவர்களிடம் ஏன் சமர்ப்பிக்க வேண்டும்? நாம் நமது கர்மங்களின் பலன்களை இவர்களிடத்தில் சமர்ப்பிப்பதன் மூலம் நமக்கு கர்ம பந்தத்திலிருந்து விடுதலை கிடைக்குமா? இதெல்லாம் உண்மையா? இதெல்லாம் ஒரு காலம், ஒருபோதும் நடக்காது என்று எண்ணி பகவானின் கொள்கைகளை ஏற்றுக்கொள்ளாமல், அதாவது மனப்பக்குவம் எதுவும் இல்லாமல் அகங்காரம், பற்று, ஆசை இவை யாவற்றையும் துறக்காமல் தன்னுடைய விருப்பப்படி சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ள கடமைகளையும் அவரவர்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய கர்மங்களையும் ஆற்றாமல் தான் தோன்றித்தனமாக செயல்படுவதிலும் கட்டுப்பாடற்ற மனங்களையும் வேகமற்ற செயல்பாடுகளையும் கொண்ட தாமச குணம் மிகுந்த மனிதர்களையும் மூடர்கள் என்று கூறுகிறார். இவர்கள் முழுமையாக ஞானம் மற்றும் அறிவுகள் யாவற்றையும் கிடைக்கப் பெறாமல் தன்னுடைய வாழ்க்கையையும் தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய மேலான பிறவியையும் எதற்கும் பயன்படாத வகையில் வீண் செய்யக்கூடியவர்கள் ஆவார்கள்.
கிடைக்கின்ற இந்த அரிய பிறவியை இவர்கள் வீண் செய்வது மட்டுமல்லாமல் இவர்களுடைய கர்ம பலனையும் அதிகப்படுத்திக் கொள்கின்றார்கள். அதாவது உலகியல் சுகங்களையும் சுகபோகங்களையும் தவறாக பயன்படுத்தி விபரீதமாக தம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கின்றனர். நல்லது என்று மற்றவர்கள் உரைப்பவை யாவும் இவர்கள் தீயவைகளாகவும், தீயவை என்று உரைப்பவை யாவும் இவர்கள் நன்மையாகவும் நினைத்து அதற்கு தகுந்தாற்போல் செயல்படுவார்கள். இவர்களுடைய இந்த செயல்பாடுகளை உலகியல் விஷயங்களிலும் பரலோகம் தொடர்பான விஷயங்களிலும் இவர்கள் மேன்மை அடைவதை காட்டிலும் வீழ்ச்சியை நோக்கி அழைத்து செல்லும். இவர்கள் இறந்த பின்பு செய்கின்ற வினை பயன்களின் காரணமாக பன்றி, நாய் போன்ற பிறவிகளாக பிறக்கிறார்கள். அல்லது துன்பங்கள் பல நிறைந்த ஆன்மாக்களை செய்த வினைக்கு ஏற்றாற்போல் துன்பப்படுத்தும் பயங்கரமான தண்டனைகள் யாவும் நிறைந்திருக்கக்கூடிய நரகத்தை சென்றடைந்து செய்த வினைக்கான பலனை அனுபவிக்க நேரிடும். இத்துடன் அத்தியாயம் 3இல் பகுதி 2 முடிவு பெறுகிறது. அடுத்த பகுதியில் அத்தியாயம் 3இல் பகுதி 3ஐ பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.